நீங்கள் ஃபஸ்ட் டைம் chicken குழம்பு வைக்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காண்டி தான். சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான வீட்டில் இருக்க வெங்காயம் தக்காளி வச்சே சூப்பரான ஒரு chicken குழம்பு ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி தேங்காயோ கரம் மசாலாவோ எதுவுமே யூஸ் பண்ணலாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு மிளகாத்தூளை வச்சு சூப்பரான வந்து ஒரு chicken குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வைக்கிறதும் ரொம்பவே ஈஸி. என் பையன் பயங்கர ஹாப்பி ஆகிட்டான். சாம்பார் வைக்கிறத விட chicken குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்குமா, நான் இனிமேல் chicken குழம்பே வச்சுக்கிறேன்னு. ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக வச்சிடலாம். அதே நேரம் சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த chicken குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு கிளாஸில் வந்து chicken குழம்பு தான் நான் சொல்லிக் கொடுத்தேன். chicken எப்படி கழுவுறதுலேருந்து எல்லாமே வந்து நான் கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன் இதில். ஸோ நீங்கள் வந்து பசங்க பார்த்து வைக்கிறதுனா கூட ஈஸியாக வைக்கலாம். ஃபஸ்ட் டைம் வைக்கிறவங்களும் ஈஸியாகவே வச்சிடலாம்.
இன்றைக்கி நம்ம chicken தான் சமைக்க போகிறோம். ஓகேயா? நான் எப்படி கழுவுறேன்னு சொல்லித்தரேன், பார்த்துக்க.
சரிம்மா.
ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு அலசு அலசி ஊற்றிடணும். அந்த ப்ளட்டெல்லாம் இருக்கும்ல, அதனால் ஃபஸ்ட்டு நல்லா அலசி ஊற்றிடணும் அந்த ப்ளட்டெல்லாம். அதுக்கப்புறம் தான் கழுவ ஆரம்பிக்கணும்.
சரிம்மா.
ஊற்றையில் அந்த ஓட்டைக்குள்ளே ஊற்றணும். சுற்றி ஊற்றுனா தொட்டி ஃபுல்லாக கவுச்சி வாடை வரும். சரியா?
சரிம்மா.
நல்லா பார்த்துக்க. நெக்ஸ்ட் டைம் நீ தான் கழுவணும். இந்த இருக்கு பாரு, இந்த மாதிரி பீசஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
எதுக்கும்மா?
இதெல்லாம் பாரு, ப்ளட்டு ஜாஸ்தியாக இருக்கா? ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றா போட்டின்னா திருப்பி எல்லாத்துலேயும் அந்த ப்ளட்டு வந்து ரொம்ப ஸ்மெல்லு வரும். இந்த மாதிரி ரொம்ப ப்ளட் இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை லாஸ்ட்டில் வந்து தனியாக கழுவணும். சரியா?
சரிம்மா.
ஃபஸ்ட்டு இதெல்லாம் தனியாக வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதிலெல்லாம் பாரு, இதிலெல்லாம் ப்ளட்டே இல்லை பாரு, ஃப்ளஷ்லாம் இதில் இருக்காது.
ஆமாம்மா.
அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கழுவிடலாம். இந்த பாரு, இந்த மேலே இருக்குது பாரு கொஞ்சம் ஸ்கின்னு, அந்த இதெல்லாம் ஒட்டியிருக்கா, அதெல்லாம் எடுக்கணும்.
ஆமாம்மா.
இதெல்லாம் கொஞ்சம் அப்படி பிச்சு எடுக்கணும். ஓகேயா?
அம்மா, இதுலேயும் கொஞ்சம் ரத்தம் இருக்குது.
எதில் இதில் இருந்தால் கழுவிடுவேன். இப்போ இதெல்லாம் ஓரளவு ஈஸியாக கழுவிடலாம். இந்த மாதிரி உள்ளது தான் ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். இதிலெல்லாம் பாரு, இதிலெல்லாம் பாரு எவ்வளோ ப்ளட்டு அப்படி கிளாட் ஆகிருக்கு பாரு.
எலும்போலதா?
ஸோ இப்போ பாரு நீட்டாகிடுச்சு. இது எப்படி இருந்துச்சு, இது எப்படி இருக்குது பாரு. இது கழுவாதது, இது கழுவுனது. அதெல்லாம் பிச்சு நம்ம கழுவியாச்சு. ஓகேயா?
ம்.
ஸோ இதெல்லாம் அப்படி தான் கழுவணும். இப்போ இது எல்லாத்தையும் நான் நல்லா கழுவிட்டேன். சரியா?
ம், சரிம்மா.
இப்போ இதெல்லாம் கழுவ போகிறோம் நாம. இதெல்லாம் எப்படி கழுவணும் இது பார், இந்த ப்ளட்டெல்லாம் இருக்குது பார், அதெல்லாம் வந்து எடுக்கணும். ஓகேயா?
ம், சரிம்மா.
எடுக்காட்டி பயங்கர ஸ்மெல் அடிக்கும். இங்கே பாரு, இதை எடுத்துட்டு இதை இருக்குல்ல, இதை வந்து இப்படி பிதுக்கி எடுக்கணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் உள்ளேருந்து வரும் ப்ளட்டு. இந்த பாரு என்னாச்சு. ஸோ இந்த கிளாட்டெல்லாம் எடுக்கணும். என்ன முகம் அப்படி போகுது? நெக்ஸ்ட் டைம் நீ தான் கழுவணும். பாரு இப்போ வரல பாரு ப்ளட்டு. ஸோ இதெல்லாம் போட்டால் பாரு எவ்வளோ இருக்குது உள்ளுக்குள்ளே. இதெல்லாம் போட்டால் இதை தான் கவுச்சி வடை வரும் குழம்பு. இதெல்லாம் எடுக்காட்டினா இதெல்லாம் எடுத்துகிட்டு கழுவணும். ஓகேயா?
ம் சரிம்மா.
இந்த பாரு இதுல எல்லாம் இருக்குது பாரு, கிளாட் ஆகி இதெல்லாம் எடுக்கணும். பாரு இந்த பாரு பாரு நான் chicken எல்லாத்தையும் ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஓகேயா? தூள் எடுத்துகிட்டு வா, மஞ்சள் தூள் போடலாம். வா, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போடு. கொஞ்சம் போ போட்டு ஓகே, ஒரு மூடி போட்டு வை, நான் தொட்டியை கழுவிட்டு வரேன். இந்தா
அம்மா, எத்தனை வெங்காயம் வேணும், எத்தனை தக்காளி வேணும்?
ம் அதை எடுத்து வை. பெரிய வெங்காயம் இன்னும் ரெண்டு வெங்காயம் எடுத்து வை. ஆ இந்த வெங்காயத்தெல்லாம் சாப் பண்ண நல்லா. அந்த ஒரு பெரிய தக்காளி ஒன்று போதும். வெங்காயத்தை நான் நேற்று சொல்லி கொடுத்தேன்ல, அதே மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு வெட்டிட்டு இதை கீறிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணணும் இன்றைக்கி.
ஆமாம்மா.
ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் உரி நான் சொல்லித்தரேன் எப்படின்னு. ஃபஸ்ட்டு மூணையும் உரித்து கழுவிட்டு வந்துடு. அதுக்கப்புறம் நான் எப்படி வெட்டுறதுன்னு சொல்கிறேன்.
அம்மா கழுவிட்டு வந்துட்டேன், இப்போ எப்படி வெட்ட?
ஒரு பீஸ் வெட்டி காமிக்கிறேன், அதே மாதிரி வெட்டி இதை எடுத்துரு எப்படி. ஓகேயா?
ஓகேம்மா.
இதை எடுத்துட்டு இதை இப்படி ரெண்டு மூணு டைம் போட்டுக்கணும். நேற்று நடுவில் மட்டும் சென்டரில் மட்டும் ஒரு லைன் போட்டியில் அது கொஞ்சம் பெருசாக வெட்டுறதுக்கு இது வந்து நம்ம சாப் பண்ணுறதுக்கு இப்படி நிறையா லைன் போட்டுக்கணும்.
ஆமாம்மா. ம்
இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி வெட்டு. கை கவனமாக பார்த்து வெட்டணும், சரியா?
சரிம்மா.
இந்த லாஸ்ட்டில் வரையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு வெட்டணும். ஓகே, இதே மாதிரி நீ மற்ற எல்லாத்தையும் வெட்டு. இந்தா ரெண்டு சைடு இங்கிட்டும் அங்கிட்டும் வச்சுன்னா ஈஸியாக எடுக்க வரும். இப்படியும் அப்படியும் எடுக்கணும்.
சரிம்மா.
ஃபஸ்ட்டு இப்படி இப்படி பண்ணால் தனித்தனியாக ஸ்லைஸ் ஆகுது கொஞ்சம். ஆ பண்ணு. ஆ ம் ம் இதை இப்போ அப்படியே திருப்பி வச்சு இப்படி வெட்டு. ம் இல்லையா? இந்த ரவுண்டை எடுத்துட்டு அதே மாதிரி வெட்டிடு, சரியா? கொஞ்சம் குட்டி குட்டி இவ்வளோ பெரிய துண்டாக வெட்டணும்.
சரிம்மா.
ரொம்ப நாள்.
அம்மா வெட்டிட்டேம்மா.
என்ன தம்பி இதெல்லாம்?
வெங்காயம்
வெங்காயம். நான் உன்னை சாப்பிட தானே சொன்னேன். வெங்காயம். நீ என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? வெங்காயம்
சாப் பண்ணிருக்கேன்.
குட்டியாக சாப்பிடணுமா? வாமா, செய்யயிலே ஒரே வேலையாக செய்யணும். இது எதுக்கு ரெண்டு வேலை? ஆ வெங்காயம் தக்காளி தனியாக, குழம்பு தனியாக, தண்ணி தனியாக, chicken தனியாக இருக்கும். அது பத்து
அம்மா எவ்வளோ எண்ணெய் ஊற்ற?
ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றுமா. நீ சொன்ன மாதிரி பக்கத்தில் வச்சுக்க.
ம்
ஃபுல்லாக எடுத்து ஊற்று. அது கிராம்பு, சாம்பு, பாம்பு. இது என்னது?
இலை.
என்ன இல்லை? வாழலையா? பிரிஞ்சி இலை. இது
இது
அன்னாசி பூன்னு சொல்லுவாங்க, ஸ்டார். இது இது
ஸ்டார். இது குச்சி பட்டை.
பட்டை, சின்னமன். இது
காஞ்ச போன இலை.
கல்பாசி. இது வந்து செட்டிநாட்டு சமையலை, நம்ம ஊர் சமையலை வந்து நிறையா யூஸ் பண்ணுவோம்.
போடு.
மெதுவாக போடணும். என்ன காஞ்சிருக்கான்னு செக் பண்ணி போடணும்ல. இப்போ இதில் சோம்பு போடணும். சோம்பு எடு. நேற்று சொன்னேன்ல, சோம்பு எது?
சோம்பா?
ம் Very good.
இதுதான் சோம்பு.
சோம்பு எடு ஒரு ஸ்பூன்.
போடவா ஸ்பூன்?
ம் ம் இப்போ அதை வச்சுட்டு டக்குன்னு வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கோ. சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயத்தை போட்டியா தம்பி அடுப்பில்?
ம் போட்டேம்மா.
சரி, நான் எடுக்கலையே. சரி, கிண்டு. ஓகே, மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் வதங்கிருச்சா? கேஸை சிம்மில் வச்சுட்டு இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் தம்பி.
சிம்மில் தாம்மா இருக்கு.
அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடு. ம் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் உப்பு போட்டுரு.
இவ்வளோ போதுமாம்மா?
ஆ போடு போடு.
அம்மா, இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் எதுக்கு உப்பு போடணும்?
இஞ்சி பூண்டு போட்டு உப்பு போட்டால் பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் இருக்கும் இஞ்சி பூண்டு, இல்லாட்டி அது போய் ஒட்டிக்கிறோம். நல்லா வதக்கி விடு. இஞ்சி பூண்டுடைய வாடை வந்துச்சுன்னா நல்லாவே இருக்காது குழம்பு டேஸ்ட்டு. அதோடைய ஸ்மெல்லே இருக்கக்கூடாது. அந்த ரா ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா வதக்கணும். இப்போ தக்காளியை போட்டுரு. எல்லா தக்காளியும் போட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விட்டுரு. நல்லா வேக. ஒரு டைம் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணு. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வை.
அம்மா, வதங்கிருச்சு. அடுத்து என்ன பண்ண?
ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடு. ம் அடுத்து எவ்வளோ? இன்னொரு ஸ்பூன் போடு. சிக்கனுக்கெல்லாம் வேணும்ல. இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? நேற்று என்ன பண்ணணும் ஞாபகம் இருக்கா?
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா
மிளகா மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
மூடி வச்சிடணும்.
மிளகாத்தூளை மூடி வைக்கணும். கடாயில் உள்ளதை என்ன பண்ணணும்?
கடாயில் உள்ளதை இதில் மிக்ஸ் பண்ணணும் சிக்கனில்.
தண்ணி ஊற்ற சொன்னேன்ல அம்மா, தண்ணி ஊற்று ஒரு கிளாஸு. இந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லு போகணும்ல, சீக்கிரம் ஊற்று. மிளகாத்தூள் கறியிடக்கூடாது. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விடு.
ம்
இது கொதிச்சதுக்கப்புறம் தான் சிக்கனை போடணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூளுடைய ஸ்மெல்லு வந்து சிக்கனில் வராது.
ம் சரி. என்ன தண்ணி ஊற்றவா?
நல்லா மிக்ஸ் பண்ணு. தண்ணி போதும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணு. சைட்லலாம் இருக்குது பாரு.
ம்
ம் ம் இப்போ கேஸை கொஞ்சம் ஃபுல்லாக வை. அது நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு விடு. இது கொதிச்சதுக்கப்புறம் தான் chicken போடணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு போகும், மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லு. Very good. அந்த ஹோல்ஸ் அங்கிட்டு இருக்கா? ஆ, அது அங்கிட்டு இருக்க மாதிரி வைக்கணும், இல்லாட்டி கையில் ஸ்டீம் அடிக்கும். ம் மிக்ஸ் பண்ணுமா. நல்லா கொதிச்சிருச்சு பாரு. தண்ணியெல்லாம் சுண்டி தொக்கு மாதிரி ஆயிடுச்சுல.
ம் இப்போ என்ன தண்ணி ஊற்றவா?
ஆ, இப்போ chicken எடுத்து போடணும். ஆ, தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். chicken போட்டால் சிக்கன்லேருந்தே வந்து தண்ணி வரும், தண்ணி விட்டு வரும் chicken. chicken எடுத்து போடு. ஆ, அதில் ஒரு பீஸ் இருக்குது பாரு. ம் இப்போ பாத்திரத்தை பிடிச்சிக்கிட்டு நல்லா கிண்டி விடு. கடாயை ஒரு சைடு பிடிச்சிக்கோ கையில். நல்லா மிக்ஸ் பண்ணி விடு. மசாலா ஃபுல்லாக சேரணும் சிக்கனில். கரண்டி அப்படி கீழே கொடுத்து எடு, திருப்பிக்க கரண்டியை. ஆ, வெரி குட். ஒவ்வொரு பீஸ்லேயும் மசாலா ஒட்டணும். நல்லா பரட்டி விடு. இப்போ மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்ரு. chicken வெந்து தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு பாரு. சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாரு. இப்போ மிக்ஸ் பண்ண. மூடி கீழே வச்சுக்கோ. கடாயை சூடாக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடு.
ம்
ம் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இதில்
எவ்வளோ ஊற்றணுமா?
ஊற்று, ஒரு ரெண்டு கிளாஸ் எல்லாம் ஊற்று.
இது ஃபுல்லாக போதுமாம்மா?
ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், அதில் ஒரு முக்கால் இது ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று.
போதும்.
ஆ போதும் போதும் போதும். மிக்ஸ் பண்ணி விடு. நல்லா மிக்ஸ் பண்ணு. கீழே இருந்து அம்மா சொன்னேன்ல, கொண்டா. இந்தா ஸ்பூன் எடுத்து உப்பு காரம் பாரு. கொஞ்சமாக எடுத்து உப்பு காரம் செக் பண்ணு. உப்பு போடணுமா?
இல்லை, கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா? உப்பு போதுமா?
ம் கொஞ்சம் உரைக்கிற மாதிரி இருக்குது.
சரி, அப்போ மூடி வச்சு கொஞ்சம் உப்பு போடணும்.
அப்புறம் உப்பு கம்மியாக இருக்குது, ரொம்ப உரைக்குது.
நீ முதல்ல கொஞ்சம் தானே உப்பு போட்ட. ஆ போடு. ம் கிண்டி விட்டு மூடி வச்சிரு. ம் மூடி விட்டுருமா. ஓகே. தர குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுமா.
எப்படி சொல்கிற?
அது வெந்து பொங்கி வருது.
வெந்து பொங்கி வருது. அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் சைடில் வருது பாரு.
ஆமாம்மா,
ஓகே, இப்போ பீஸ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஒரு பீஸ் எடுத்து தட்டில் வச்சு பாரு.
வெந்துருச்சுமா.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குமா.
ஆஃப் பண்ணிடலாமா?
பண்ணிடலாமா.
ஓகே, அப்படியே chicken குழம்பு ரெடி. நம்மளுடைய சூப்பரான chicken குழம்பு ரெடி.